வணக்கம் இனிய இதயங்களே, உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறந்திருக்கின்ற இந்த 2024 உங்களுக்கும் எனக்கும் ஒரு வளமான, வசதியான, அழகான ஒரு ஆண்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வாழ்த்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இனிய இதயங்களே, வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியினுடைய ஒரு ஸ்பெஷல் எபிசோடா நான் இதை உங்களுக்கு கொடுக்க ஆசைப்படுறேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரியே விளையாடி லைட்டாக உங்களுக்கு போர் அடிச்சிருக்கலாம். அதில் கொஞ்சம் புதுமையை உங்களுக்கு கொண்டு வர ஆசைப்பட்டிருக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாதுங்க. என்ன புதுமைன்னா, நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, 70வது எபிசோட்ல இருந்து புதுசாக வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அந்த புதுமை என்னவா இருக்கும் அப்படின்னா இதுதாங்க. எப்பவும் போல அதே கேள்விகள் தான் இருக்கும். ஆனா இந்த கேள்விகள் ஒரு 3 எபிசோடுக்கு ஒன்று, அடுத்த ஒரு 3 எபிசோடுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு அப்படி லைட்டா ஒன்றுன்னா ஒன்று இன்க்ரீஸ் ஆகும். அந்த ஒன்னொன்னுமே நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தையும் நம்ம நம்பிக்கையையும் நல்ல மனுஷங்களை பத்தின ஒரு ஒரு புதிராகவும் தான் இருக்கும். அதை நீங்க ஈஸியாக கண்டுபிடிக்க முடியறதா தான் இருக்கும். சரிங்களா? நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். இந்த 70வது எபிசோட்ல இருந்து புதுமையா ஜாலியா 73, 76ல இருந்தெல்லாம் வித்தியாசங்கள் வரப்போகுது. அது வேற ஒரு விஷயம். இப்போ 70ல இருந்து நான் உங்களுக்கு என்ன அறிவிக்க போறேன்னா, ஸ்கோர் போர்டு அப்படிங்கிறத அறிவிக்க போறேன். அதாவது இன்றைய நிகழ்ச்சியினுடைய முதல் இடத்தை பிடிப்பவர்கள் அப்படின்ட்டு ஒரு கேட்டகரி இருக்கும். இந்த மாதத்தின் முதல் இடத்தை பிடிப்பவங்கன்னு ஒரு கேட்டகரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு நிகழ்ச்சி முடிவில் ஸ்கோர் போர்டு அறிவிக்கப்படும். இன்னைக்கு 5க்கு 5ம் ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க, இதை வந்து ரொம்ப சீக்கிரமா பண்ணியிருக்கிறாங்க கொடுத்த நேரத்துக்கு. அதாவது வியாழக்கிழமை சாயங்காலம் 5 மணிக்குள்ள நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறது வியாழக்கிழமை காலையிலே கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஸ்கோர் போர்டில் மேலே வருவீங்க. மதியம் கொடுத்துருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஸ்கோர் மாறப்படும். ஒன்றும் கவலைப்படாதீங்க, சும்மா ஜாலியாக விளையாடுங்க, சரிங்களா? சும்மா ஒரு உத்வேகத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. ஜாலியாக இருங்க, சரிங்களா? இது வந்து ஸ்கோர் போர்டு. ஒவ்வொரு நிகழ்ச்சியினுடைய அந்த வாரத்தினுடைய அந்த முதல் விகிதம் பிடிப்பவர்கள், அதே மாதிரி அந்த மாதத்தின் இந்த ஒரு வாரத்துல இந்த ஒரு மாசத்துல ஃபர்ஸ்ட் வீக், செகண்ட் வீக், 4 வீக், 5 வாரங்கள் வச்சுக்கோங்களேன். அந்த 5 வாரங்கள்லையுமே இவங்க எல்லாம் டாப்லேயே இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேட்டகரி கொண்டு வருவோம். அந்த கேட்டகிரி கொண்டு வந்தவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல நாங்கள் டக்குன்னு அப்போ ஒரு இது அனுப்பிவிடுவோம். அதை நீங்க உடனே ஆன்சர் பண்ணீங்கன்னா அதுலேயும் சிறந்தவங்களா இவங்களா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலரைஸ்டு ஒரு கேட்டகரியை கொண்டு வருவோம். இதையெல்லாம் சேர்ந்து நம்மளுடைய இந்த ரேடியோ வெரிதாசுடைய நாள் இருக்கு இல்லைங்களா, உறவு சங்கம விழா. அந்த விழாவில் இப்படியெல்லாம் இவங்க சிறந்து பங்கெடுத்துக்கிட்டாங்கங்கிற வகையில உங்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட இருக்குதுங்க, சரிங்களா?
எல்லோருமே ஜாலியா மகிழ்ச்சியா பங்கெடுத்துக்கோங்க. இனி இதயங்களே, உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு முறை தெளிவா கொஞ்சம் தெளிவா சொல்லிக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. நீங்க இன்றைய நாட்கள்ல கேட்கிற கேள்விகளை போன்றே கேள்விகள் வரும். நீங்க அதை வந்து எங்களுக்கு விடைகளை எழுதி அனுப்புவீங்க, இல்லாட்டி குறிச்சு அனுப்புவீங்க, வாட்ஸ்அப் பண்ணுவீங்க. இதெல்லாம் சகஜம், நேரடியாக நடக்கிறது தான். இதுல மாற்றங்கள் எதுவும் கிடையாது, சரிங்களா? இதுல என்ன மாற்றம்னா, இப்போ வந்து நாம செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 5 மணிக்கு இந்த வீடியோவை போஸ்ட் போடுறோம் இல்லைங்களா? இந்த வீடியோவை போஸ்ட் போட்ட உடனேயே நான் முன்னாடி சொன்ன மாதிரி வியாழக்கிழமை காலையில கொடுத்த அப்படிங்கிறது அது வந்து எடுத்துக்காட்டுக்கு நான் சொன்னது. இப்போ வந்து நீங்க செவ்வாய்க்கிழமை 5 மணிக்கு போஸ்ட் போட்டோம், 6 மணிக்கு ஆன்சர் வந்துடுச்சு அப்படின்னா அது ஒரு தனி வகையான மதிப்பெண்கள் வாங்கிடும். அதுக்கடுத்து நாட்கள் ஆக ஆக புதன்கிழமைக்கு காலையில ஒரு மதியம் ஒன்று, சாயங்காலம் ஒன்றுங்கிற மாதிரி, அதே மாதிரி வியாழக்கிழமை காலையில மதியம் சாயங்காலங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நீங்க வியாழக்கிழமையும் தாண்டி அனுப்பலாம், உங்க பேரும் வியாழக்கிழமை தாண்டி வந்தவங்க லிஸ்ட்ல வரும். அது பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம், சரிங்களா? இது ஒரு வெரைட்டி, சரிங்களா? இது வந்து ஒரு வாரத்துக்கு உண்டானது. இதே போல இந்த வாரத்துல 5 கேட்ட கேள்விகளுக்கும் 6 கேள்விகளுக்குமே இவங்க டக்குன்னு பதில் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறவங்க ஒரு லிஸ்ட் வந்துருவாங்க, சரிங்களா? இது ஒரு கேட்டகரி. இதே போல மாசத்துல 4-5 நிகழ்ச்சிகள் நடக்கும் இல்லையா? இந்த 4 நிகழ்ச்சிகளிலுமே இவங்க எல்லாமே டாப் கண்டஸ்டன்ட், நிறைய முதலிடமா இருந்தவங்க அப்படி அவங்கள மட்டும் எடுத்து லிஸ்ட் போட்டு அவங்கள அனௌன்ஸ் பண்ணி அவங்களுக்கு தனியா ஒரு போட்டி மாதிரி வச்சு ஒரு டக்குன்னு ஒரு கண்டுபிடிக்கிற மாதிரியோ ஏதோ ஒன்று அவங்களுக்கு தனிப்பட்ட வகையில வாட்ஸ்அப் அனுப்பி அதையும் நாங்கள் விளையாடுவோம். நீங்க விளையாடுங்க, பங்கெடுத்துக்கோங்க, ரொம்ப ஜாலியா இருக்கும், ஃபன்னா இருக்கும், என்ஜாய் பண்ணுவோம், சரிங்களா? இதுதான் நான் உங்களுக்கு சொல்றது. இதே போல ஒவ்வொரு வாரத்திலையுமே டாப் கண்டஸ்டன்ட் ரொம்ப அழகா சூப்பரா நச்சுன்னு கொடுத்தவங்கன்னு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாசத்துக்கும் டாப் கண்டஸ்டன்ட் சும்மா நச்சுன்னு கொடுத்துருக்கிறவங்க, டக்குன்னு கொடுத்துருக்கிறவங்க, நாங்க கேட்ட கேள்வியிலும் தாண்டி அவங்களுக்கு வச்ச போட்டியிலையுமே அழகா ஸ்கோர் பண்ணியிருக்கிறவங்க, அவங்க எல்லாரையுமே ஒன்றா சேர்த்து வச்சு நம்ம உறவு சங்கம விழா அன்னைக்கு இந்த வாரத்தினுடைய மாதத்தினுடைய அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் சொல்லிட்டு சிறப்பான அந்த பங்கேற்பாளர்களுக்குன்ட்டு தனியான ஒரு பரிசு இருக்குது. அதை நம்ம உறவு சங்கம விழா அன்னைக்கு கொடுக்க இருக்கிறேன். உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ஆசையா இருக்குது. பங்கெடுத்துக்கோங்க. என்ன இனி இதயங்களே, புரிஞ்சிடுச்சா? தெளிவா இருக்குதா? இன்கேஸ் புரியல, தெளிவா வேணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா எப்பவும் போலதான் WhatsApp number, call, talk, chat. Thank you.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.